Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் உழைப்பிற்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கப் போகுது. நீயே எதிர்பார்க்காத அளவு பெறப்போகிறாய். பொறுத்திருந்து பார். இது நாள் வரை எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அது இன்று நல்ல நாளில் உனக்கு கிடைக்கப் பெறுவதை பெற்று உன் மனமானது துள்ளி குதிக்கப் போகிறது. பழையவற்றை அனைத்தும் முற்றிலுமாக மறந்துவிடு. வாழ்க்கையில் எதுவும் நடக்காத இதை போல புதிய ஒன்றை ஏற்றுக்கொள்ள பழகிக்கோ. அந்த புதிய ஒன்றுதான் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரப்போகிறது. பல நிகழ்ச்சிகளையும் நிகழ்வுகளையும் மறக்காமல் நீ மனதில் வைத்திருப்பதால் தான் உன் நிம்மதியே பறிபோய்விட்டது. ஒரு சில ஏமாற்ற உணர்வுகள் தான் உன்னை தடுமாற வைத்து விட்டது. அதையும் நினைத்து குழப்பிக்காதே. வாழ்க்கை என்பது நிறைய அனுபவங்களை பெற்றுக்கொண்டுதானே இருக்கும். அந்த அனுபவத்தில் நிறைய கற்றுக்கொள். மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மாற்றம் இல்லாமல் வளர்ச்சி என்பது சாத்தியமே இல்லை. உனது மனதையே மாற்ற முடியாதவர்கள் எதை மாற்றப் போகிறார்கள்? மாற்றங்களானது ஏதோ ஒரு ஏமாற்றத்திலிருந்து தான் தொடங்கும். சில நேரங்களில் மாற்றத்தின் அலைகளில்தான் உனது வாழ்க்கையின் உண்மையான திசையை பார்ப்பாய். யோசிச்சுக்கோ, யோசிச்சு முடிவெடு. மாற்றம் வேண்டுமென்றால் முயற்சியை மாற்று, இல்லைனா உன்னுடைய முயற்சியை கூட்டு. முடிவு தானாக மாறிவிடும். இந்த நேரத்தில் உனக்கு ஒரு மாற்றம் தேவை. காரியவாதிகள் யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தன் சுயநலத்திற்காக தன்மானமே இன்றி மற்றவர்கள் காலில் விழவும் சிறிதும் தயங்க மாட்டார்கள். நீ சாதனை படைக்க வேண்டும் தானே? உனது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சாதனை படைக்க நீ தனித்து செல், அதுவும் துணிந்து செல். நிச்சயம் உன்னை வரவேற்க ஒரு கூட்டமே காத்திருக்கும். அந்த கூட்டத்தால் உனக்கு நிறைய பலன் கிடைக்கப் போகுது. உன்னுடைய காலமும் நேரமும் சூழ்நிலையும் மீண்டும் உன் வாழ்க்கையில் திரும்பவும் வரும் என்று நீ எதிர்பார்க்க முடியாது என்று சொல்ல முடியாது. காலத்தை சரியாக பயன்படுத்திக்கோ. உனக்கான நேரத்தை நன்கு பயன்படுத்த தெரிந்தாலே போதும், நீ வெற்றியின் பாதையில் நேராக சென்று கொண்டிருக்கிறாய் என்று நீ நம்பிவிடலாம். அனுபவம் இல்லாத வாழ்க்கையும் அனுபவிக்காத வாழ்க்கையும் வீணாக போய்விடும். நீ சேர்க்கும் பணம் வேண்டுமென்றால் மற்றவருக்கு சொந்தமாக இருக்கும். நீ வாழும் வாழ்க்கை உனக்கு மட்டும்தான் சொந்தம். நீ நினைக்கலாம் எதுவுமே சரியில்லாத போதும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவதுதான் உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து ஏங்குவதற்கா? இல்லையே.
எலியை பற்றி உனக்கு தெரியுமா? எலி சாதாரணமாக இருக்கும்போது மரத்தாலான பொருட்களை ஓட்டை போட்டு நாசம் செய்யும். அதே எலி அதற்கென வைக்கப்பட்ட மரப்பொறியில் சிக்கிக்கொண்டால் எப்படி தப்பிக்கலாம் என பயத்தில் அங்கும் இங்கும் அலையுமே தவிர மற்ற மரப்பொருட்களை ஓட்டை போடாது போல இந்த மரப்பொறியும் ஓட்டை போட்டு வெளியில் சென்று விடலாம் என்று யோசிக்கவே யோசிக்காது. இப்படி யோசித்தால் அதிகபட்சம் ஐந்து நிமிடத்தில் பொறியையே ஓட்டை போட்டு வெளியேற முடியும். ஆனால் மரப்பொறியில் சிக்கிய எலி நீ ஐந்து நாட்கள் அப்படியே வைத்திருந்தாலும் அது தன்னால் வெளிவர முடியாத ஏதாவது ஒரு பொறியில் அடைத்து வைத்து விட்டது போல் அங்கும் இங்கும் அலைபாயும். நம்ம யாராவது காப்பாற்றி விட மாட்டார்களா என ஏக்கத்தோடு பார்க்கும். அதற்கே உயிர் பிழைக்க வழி தெரிந்தாலும் அந்த பதட்டத்தில் அதனோட மூளை வேலை செய்யவே செய்யாது. இப்படித்தான் மனிதர்களும் பல நேரத்தில் இப்படித்தான் பல பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர தெரிந்தும் பொறுமை இல்லாததால் தான் தன் வாழ்க்கையே இழந்து விடுகிறார்கள். உனக்கு வந்த சிக்கல் நீ சிறந்ததை செய்வதற்கான நல்ல வாய்ப்பு, அதை தெரிஞ்சுக்கோ. சிக்கலை சிக்கலாக நினைக்காதே. அடுத்த கட்டத்திற்கு இழுத்துச் செல்வது சிக்கல் நீ எடுக்கும் முடிவை சரியானதாக கொண்டு செல்லும். உன்னை உடைக்கும் தருணங்களே உன்னை உருவாக்கும் தருணங்களாக மாறும். எப்போதும் சோர்வடையாதே. முனை மழுங்கிய கத்தியை கூட கரடு முரடான பாறையில் வைத்து தேய்க்கும் போது கூர்மையாகத்தானே மாறுது. அதுபோல்தான் சில கடினமான மிக மோசமான சூழ்நிலைகள் அதி அற்புதமான வாழ்க்கைக்கு அடிப்படையாகவும் உன் மனதிற்கு உன்னதமான பாடங்களாகவும் அனுபவமாகவும் அமைகிறது. நன்றாக தெரிந்து கொள். வெற்றி என்பது அவர்கள் கையில் வந்து விழும் என்று கனவு கண்டு கொண்டிருக்க இது பாலைவனத்தில் தோன்றும் கானல் நீர் போன்றது. இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் எண்ணுவது இப்படித்தான், வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு அதிர்ஷ்டம் வேண்டும் என்பதுதான். வெற்றி என்பது அவரவர் கையில் வந்து விழும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இது பாலைவனத்தில் தோன்றும் கானல் நீர் போன்றது. உன்னுடைய சின்ன வயசிலேயே பார்க்கும் வலிமையான கனவுகள் உன் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வரும் சக்தி வாய்ந்தது. ஆனால் தொடர்ந்து ஏற்பட்ட தோல்விகளால் அதன் மீது நம்பிக்கை இல்லாமலும் சரியான முயற்சி இல்லாமலும் கைவிட்டு விடுகிறாய். கடின உழைப்பு உழைத்து விடு தங்கமே. இன்று சொல்கிறேன், இன்று உழைப்பாளர் தினத்தில் சொல்கிறேன், கடின உழைப்பின் மூலம் சவால்களை சமாளித்து அவரவர் கனவுகளுக்கு உயிர் கொடுத்து தொடர்ந்து விடாமுயற்சி செய்தால் மட்டும் நீ வெற்றி பெற சரியான வழி கிடைக்கும். மன வலிமை இல்லை என்றால், லட்சிய கனவு இல்லை என்றால், கடின உழைப்பு இல்லை என்றால் எவ்வளவு திறமை நீ பெற்றிருந்தாலும் வெற்றி பெறுவது கடினமாகிவிடும். நான் சொல்வதை கேட்டுக்கோ.
உன்னுடைய கனவின் முழு பொறுப்பையும் நீதான் ஏற்றுக்கொள்ளணும். உனக்கென ஒரு லட்சிய கனவினை உருவாக்கி நடைமுறைப்படுத்த முயற்சி செய். அதனை அடையும் வரை வரும் தடைகளை எல்லாம் தகர்த்து எறிந்துவிடு. எந்த சூழ்நிலையிலும் கை நழுவவோ கை கழுவவோ எண்ணி விடாதே. நீ என் பிள்ளை, சாயின் பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நான் அறிவுறுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். கவலைப்படக்கூடாது. கவலைப்படும் பழக்கம் ஒரு நோய். கவலை என்பது தொடக்கத்தில் ஒரு பழக்கமாகி பின்னால் அதுவே ஒரு நோயாக மாறிவிடும். கவலை என்பது ஒரு இயல்புதான், ஆனால் குணமாக்கி விடுகிறாயே, அதுவே ஒரு குணம் என்றால் என்ன ஆவது? பயமோ நடுக்கமோ கவலையோ இது மற்றவர்களை உருவாக்குவதில்லை, உன்னை நீயே உருவாக்கி கொள்வதுதான். உன் தலை மீது இரண்டு சுமைகள் இருக்கிறது, அதுதான் உன் அவதிக்கு உள்ளாக்குது. ஒன்று கடந்த காலத்தில் நீ பட்ட துன்பங்களின் மறு நினைவு, மற்றொன்றோ எதிர்காலத்தில் என்ன நிகழுமோ என்ற உன்னுடைய பய விளைவு. ஆனால் உனக்கு நீ நினைத்தது கிடைக்க வேண்டுமென்றால் இந்த இரண்டு சுமங்களையும் சுமைகளையும் தூக்கி தூர எறிந்துவிட்டு வாழ்க்கையை அனுபவிக்க, அதை முன்னோக்கி செலுத்த நீ கற்றுக்கோ. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. உன் அன்பின் ஆழம் தெரிகிறது, உன் அன்பின் விசுவாசம் தெரிகிறது. அனைத்தையும் இந்த சாய் அறிவே. நிச்சயம் அனைத்துக்கும் முடிவு உண்டு. இப்போதைய நிலையை நினைத்து மனம் தளராதே. மிகவும் நன்றாக வாழப்போகிறாய், வாழ்வாய். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு இன்று முடிவு கிடைத்து விட்டது. உன் முயற்சிக்கான பலன் கிடைத்து விட்டது. உன் உழைப்பிற்கான ஊதியம் கிடைக்கப் போகிறது. அமைதியாக இரு. நல்ல எதிர்காலம் உனக்கு இருக்கப் போகிறது. எது நடந்தாலும் இந்த சாயின் துணையால் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. வாழ வேண்டுமே என்று நினைக்காமல் வாழ வேண்டும் என்று முடிவு செய். உனக்கான நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. இன்றைய நாள் என் பிள்ளைக்கு இனிய நாளாக விடிந்துள்ளது. ஓம் சாய்ராம்.